வணக்கம் மக்களே, உங்கள் நெய்தல் மீனவன். இன்றைக்கி பாருங்களேன், ஞாயிற்றுக்கிழமை அதுமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து நிறைய படகுகள் வந்து கடலுக்குள்ளே போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு படகு வந்துட்டுருக்கு. அதுவும் நல்லா வந்து புகை அடிச்சிட்டு வருது இன்ஜின்லேருந்து. அதுவும் பாருங்களேன், இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா கடல் கொஞ்சம் சீற்றமாக இருந்தது. இன்றைக்கி பாருங்களேன், நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கடல் அலைகளை அடிக்கிற இடம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. உள்ளுக்கா நடுவில் தரை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி தரை கொடுத்தாலே கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் வரணும். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கடலுக்குள்ளே இன்றைக்கி ரொம்ப நீரோட்டம் அதிகமாக இருந்ததுனால வலை ஃபுல்லாகவே ரொம்ப அதிகமான தேவையில்லாத சங்கு, நண்டுங்க எல்லாமே வந்து அதிகமாக வந்திருக்கான். அது இல்லாமல் வலை ஃபுல்லாகவே நல்லா முறுக்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா வலையிலேருந்து கழிக்க முடிஞ்ச அளவுக்கு மீனுங்களை மட்டும் கழித்து எடுத்துருவாங்க. மீதி எல்லாமே வந்து கரை வந்த பிறகு கழிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், போட்டில் இருக்கிற வலையை எடுத்து ஒரு சில பேர் வந்து மீனை போய் எல்லாமே கழித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கடலில் இருக்கும்போது கழிச்சு எடுத்த மீன்களை பாருங்களேன், எல்லாமே தனித்தனியாக பிரிக்கிறாங்க பாருங்கள். இந்த வாழை மீன் எல்லாமே நிறைய வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து இன்னும் என்னென்ன மீன் இருக்குன்னா நண்டு எல்லா மீனும் கலந்து தாங்க வந்திருக்கு. இன்றைக்கும் நேற்று வந்த மாதிரி தான் இன்றைக்கும் வந்திருக்கு. ஆனால் அதோட என்னென்னா இறா இன்றைக்கி சுத்தமாக வரல. நேற்றுனா 2 கிலோ 3 கிலோ இறா வந்திருந்தது. இன்றைக்கி இறா அந்தளவுக்கு வரல. எப்படியோ 2 கூட மீன் இருக்குது மக்களே. இது இல்லாமல் பார்த்தீங்களா வலையிலையும் மீன் வந்து அப்படியே இன்னும் கழிக்காமல் கொள்ளாமல் இருக்குது. இதெல்லாமே சேர்த்து மொத்தமாக எடுத்து முடிச்சுட்டு தான் வந்து இப்போ இருக்கிற அந்த 2 கூட எடுத்து போய் ஏலம் விட்டுடுவாங்க மார்க்கெட்டில். மீதி இருக்கிற மீனுங்கள்லாம் பாருங்களேன், இதை கழிச்சு போட்டு அதுக்கப்புறம் இது எடுக்கிறதுக்கே இன்னும் ஒரு 1 ஹவர்லேருந்து ஒரு 1.5 ஹவர் ஆகிடும் மக்களே. ஏன்னா தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே கழிச்சு எடுக்கணும். இங்கே பாருங்களேன், மீனுங்கெல்லாமே நல்ல நல்ல மீனுங்கெல்லாம் தனியாக எடுத்து போட்டாங்க, வர கஸ்டமர் யாருன்னா வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாமே பாறை மீன் வந்திருக்கு, காளா, பண்ணா எல்லாமே நல்ல நல்ல மீனுங்க தாங்க வந்திருக்கு. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி மற்ற ஊர்களில் இந்த மீனோட ரேட்டு மொத்தமாக எவ்வளோ போகும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நெய்தல் மீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.